தான் தான் பெரிய ஆளுன்னு சொன்னால் இப்போ அதனால தான் இப்போ cbi இப்போது விசாரணைக்கு வந்திருக்குது. இப்போ ரெண்டாம் கட்ட cbi விசாரணைக்கு போயிருக்கிறாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவரை கைது செய்ய மாட்டாங்க
அப்போ vijay அவர்களுடைய அரசியல் களம் அப்படின்றது சினிமா வாழ்க்கையை பாதுகாக்கிறதுக்காக தான் இவர் அரசியலுக்கே வந்திருக்காரா?
நிச்சயமாக. அதுதான் நான் ஆரம்பத்தில் அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் தம்பி vijay உனக்கு என்னத்துக்கு இப்போ அரசியல்? நன்றி கெட்டவர் யார் தெரியுமா? sekar babu தான் நன்றி கெட்டவர்.
ம்
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து இப்போது எலெக்ஷனுக்கு இதெல்லாம் நாங்கள் மக்களுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லி தேர்தலாக செய்வோம்னு சொல்லும் பொழுது sekar babu என்ன பண்ண அமைதியாக இருந்துட்டு நாங்கள் வேறு ஏதாவது ஒன்று செய்யணும் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணுமே தவிர எங்களை காப்பி அடிக்கிறான்னு சொல்கிறது மிக மிக தவறான காரியம். ஏன்னா கடந்த ஒரு 6 மாத காலமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா விசிகாவுடைய உண்மை முகம் வெளியே வருது. பல இடங்களிலே நடு ரோட்டில் போராட்டம் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க, இந்த பாலியலில் ஈடுபடுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய சுய ரூபம் வெளியே வருது. இந்த ஜீனுன்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த ஜீனை நீங்கள் அடக்கவே முடியாது. ஏங்க நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறீங்க? நீங்களும் குடும்பத்தில் தான் இருக்கிறீங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையே.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி YMCA மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் F54 விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆங்கிலிக்கன் சர்ச்சஸ் ஆர்ச் பிஷப் திரு சாமுவேல் குணசேகரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
தவெக தலைவர் vijay அவர்கள் cbi விசாரணை, இரண்டாம் கட்ட cbi விசாரணைக்காக டெல்லி பயணம் போயிருக்காரு. இந்த தீர்ப்பு கொடுக்கறது வந்து இறுதி தீர்ப்பாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தீர்ப்பு வந்துருச்சுன்னா தவெக தலைவர் vijay அவர்கள் கைது செய்யக்கூட நேரிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது இந்த cbi வழக்குன்றது ஒரு நல்ல அருமையான ஒரு வழக்கு. காரணம் 41 உயிர்கள். அதனால் அந்த 41 உயிர்களுக்கு கட்டாயம் பதில் சொல்லி தான் ஆகணும். அதுக்கு ஒரு வகையில் விஜயும் காரணம்தான். ஏன்னா அவர் வந்ததுனால தான் அந்த மாதிரி ஆச்சு. அட்லீஸ்ட் அந்த வண்டி வரும்போது இவ்வளோ பெரிய பெருங்கூட்டம் இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சம் தவிர்த்து அது கொஞ்சம் முன்னதாகவே சீக்கிரமாக வரக்கூடிய நிலையில் இருந்திருக்கணும்.
ம் ம்
அது அரசியல் அவர் புதுசு, அடுத்து மக்கள் மத்தியில் அவர் வர்றதும் புதுசு. அதனால் அதை அவர் செய்தது சரியா அல்லது தவறான்னு சொல்கிறதும் ஒரு பெரிய ஒரு இதாக தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா இந்த கேள்வியை வந்து ஊடகங்கள் தரப்புல இருந்து எடுத்து வைக்கும் பொழுது தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியல் தலைவராக இருக்கிறவர் வர்றதுக்கு முன்ன பின்ன ஆகதான் செய்யும், அந்த மாதிரி வந்திருக்காங்க. ஆனா அந்த இடத்துல கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது காவல் அதிகாரிகள் தான், அவங்க மேலதான் முழுக்க முழுக்க தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி மாத்தி விடுறாங்க.
இல்லை, அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்காக வந்து இவர் வந்து ஒரு அரசியல் தலைவர் மட்டும் இல்லை, சினிமா துறையினுடைய ஒரு முக்கியமான ஒரு நடிகர். அடுத்தது அங்கே உள்ள கூட்டம் வந்து அரசியலுக்காக வந்த கூட்டமே கிடையாது.
ம்.
சினிமா திரையில் நம்ம பார்க்கின்ற ஒரு அருமையான ஒரு நடிகனை நேரிலே பார்க்க வேண்டும் என்கின்ற ரசிகர் கூட்டம். ஆக ரசிகர் கூட்டம்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு கட்டுப்பாடுகள் இருக்க வேணும். அதை அந்த ரசிகர் கூட்டத்துக்கு நம்ம போகிறோன்ற எண்ணம் இருக்கணும். தான் தான் பெரிய ஆளுன்னு சொன்னால் இப்போ அதனால தான் இப்போ cbi இப்போது விசாரணைக்கு வந்திருக்குது. இப்போ ரெண்டாம் கட்ட cbi விசாரணைக்கு போயிருக்கிறாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவரை கைது செய்ய மாட்டாங்க. காரணம் என்னென்னா, நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன்னா, இப்போ vijay நேரடியாக இந்த கூட்டத்தை வந்து ஒழுங்கு செய்யலை.
ம்.
ஒழுங்கு செய்தது யார்? அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்க. பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, அடுத்தது ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அடுத்தது அந்த மாவட்ட கரூர் மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்கிறாரு. இவர்களெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை கைது செய்கிறது தான் நல்லதே தவிர விஜயை கைது செய்வது என்பது எனக்கு ஒரு நல்ல உகந்த ஒரு காரணமாக அது தெரியாது. ஏன்னா விஜயை இயக்குங்கின்றவங்க இவங்க தான்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு வரும் தேர்தலில் கூட vijay நிற்க போகிறது கிடையாது.
ம்.
எந்த சட்டசபை தொகுதியிலும்
சார், அவர் தான் சொல்லியிருக்காரு 234 தொகுதியிலையும் எல்லா இடத்துலையும் vijay நிற்கிறதா நினச்சிக்கோங்க.
230 தொகுதியிலும் எல்லாம் அப்படின்னு சொல்ல வச்சாங்க.
ம்.
மறுபடியும் அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் முதலமைச்சர் ஆசை, அவருக்கு பர்சனலாக கேட்டால் முதலமைச்சர் ஆசைன்னா இருக்காது. அவருக்கு வேண்டிய அவர் படம் ஓடணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏதோ ஒரு jananayagan ஒரு படம்,
jananayagan. ம்.
அது இப்போது தடையாகி நிற்கிது. இப்படி அவர் வருகின்ற படங்களெல்லாம் இப்படி தான் தடையாகி தடையாகி வந்து தான் அது போயிட்டுருக்குது. அதனால தான் அவர் ஒரு தடையில்லாமல் ஒரு அவருடைய படங்கள் ஓட வேண்டும் என்பதற்காக ஒரு அரசியல் பண்ண வேண்டும் என்று விரும்பி வந்தவர் தானே தவிர, முதலமைச்சர் அவர் உட்கார்ந்து என்ன பண்ண போறார்?
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு
41 உயிருக்கே இன்னும் பதில் கொடுக்கலையே, அப்புறம் எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் பதில் கொடுக்க போறார் முதலமைச்சராக உட்கார்ந்து?
சார், மாற்று அரசியலை கொடுக்க போறேன், நான் அதுக்காக தான் வந்திருக்கேன், மக்களை பாதுகாக்கிறதுக்காக வந்திருக்கேன், நான் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுறாரே சார்.
இல்லை, அதை தான் யார் சொல்லி கொடுத்ததை அவர் பேசுகிறது தான். மறுபடியும் மக்களுக்கு பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தா பாதுகாக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம். ம்.
முதல்ல அவர் இருக்கிறாரு பனையூர் பக்கத்தில், அங்கே உள்ள மக்களை பாதுகாக்க சொல்லுங்க போதும்.
அப்போ vijay அவர்களுடைய அரசியல் களம் அப்படின்றது சினிமா வாழ்க்கையை பாதுகாக்கிறதுக்காக தான் இவர் அரசியலுக்கே வந்திருக்காரா?
நிச்சயமாக அதுதான் நான் ஆரம்பத்தில் அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் தம்பி vijay உனக்கு என்னத்துக்குப்பா அரசியல், என்ன அரசியல் இல்லாமல் நீ பாட்டு ஒரு சினிமா நடிகனாக இருந்துக்கிட்டு நீ பாட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயேன். ஏன் அரசியலில் வந்து உன்னையே நீ வந்து வீணாக பேரை கெடுத்துக்கிற? இப்போது அரசியலில் வந்துட்டாலே என்ன பண்ணுவாங்க, ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையும் பேச ஆரம்பிப்பாங்க.
ம்.
அவர் எங்கே நடக்கிறாரு, எங்கே பேசுகிறாரு, என்ன சாப்பிட்றாரு, எங்கே படுக்கிறாரு, எந்த விமானத்தில் போகிறாரு, அந்த விமான தொகை இது வரைக்கும் யாராவது ஏதாவது சொன்னாங்களா? இது வரைக்கும் அவர் எப்பவுமே தனி விமானத்தில் போகின்றது தான் vijay, சரியா?
ம்.
இது வரைக்கும் யாராவது தனி விமானத்திற்கு இவ்வளவு ஆச்சு அப்படின்னு என்னைக்காவது யாராவது சொன்னாங்களா? இல்லை. காரணம், நீ அரசியல் பேசுறதுனால தான் உனக்கு இந்த பிரச்சனைலாம். நீ அரசியல் களத்துக்கு வந்த பிற்பாடு தான் உன்னுடைய தனி விமானம் இத்தனை லட்சங்கள் ஆகுது, அந்த இத்தனை லட்சங்களை மக்களுக்கு நீ செய்திருக்கலாம் என்று பேசக்கூடிய நிலையில வந்துடுச்சு இப்போ பொது வெளியில், இல்லையா?
அரசியலுக்கு யாருனாலும் வரலாமே சார், அது அவங்கவுங்க விருப்பம் தானே. இப்போ வந்ததுனால அவங்களுடைய பர்சனல் லைஃப் வெளியே வருது அப்படின்னு அவங்க பயந்துட்டாங்கன்னா அரசியலுக்கு வரணும்னு அவசியமே இருக்காதே.
இல்லை, உனக்கு அந்த தேவையே இல்லைங்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன், உன்னை வளர்த்தது வந்து அரசியல் இல்லை, உன்னை வளர்த்தது மக்கள், திரை உலகம். திரை உலகத்தின் மூலமாக மக்கள் உன்னை வளர்த்திருக்கின்றார்கள். என்ன நீங்கள் சும்மா ஒரு 10 வருஷத்தை திரும்பி பாருங்க. 10 வருஷத்தில் அவர் வந்த திரைப்படங்கள் எல்லாமே சரியான ஹிட்டாக தான் இருந்திருக்கும். பல கோடி சம்பாதிச்சார். அப்படியே தொடர்ந்து இருந்துட்டு இருக்க வேண்டியதுதானேன்னு சொல்கிறேன் நான்.
ம்.
அதை விட்டுட்டு அரசியல் வந்தால் தான் மக்களை நீ சேவை செய்யணுன்றது ஒரு முட்டாள்தனமான காரியம். நீங்கள் அரசியல் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாதவங்க தான் இன்றைக்கி அரசியலில் மேலோங்கி நிற்கிறாங்க. அவங்க ஒன்றும் திரையுலகத்தில் இல்லை.
ம்.
எனக்கு நிறைய பேரே தெரியும். நான் நல்ல விரல் விட்டு சொல்ல முடியும் யாரெல்லாம் எப்படிலாம் வந்தாங்க, எந்த கீழ் நிலையில் இருந்தாங்க, அரசியலுக்கு வந்த பிற்பாடு எப்படி மேல் நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு திட்டமாக நான் சொல்ல முடியும்.
ம்.
அதனால் அந்த நிகருக்கு தம்பி vijay கிடையாது. அதனால் vijay இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, உனக்கு வேண்டாம் தம்பி, அரசியல் வேண்டாம், நீ பாட்டுக்கு நடிக்கப்போ, சுதந்திரமாக நீ இரு, நீ சம்பாதிக்கிற, அந்த சம்பாதிக்கிற பணத்தை சுதந்திரமாக நீ பாட்டுக்கு இருந்துட்டு போய, உன்னை பாரு வீணா எல்லாரும் பேசுகிறாங்க, நீ போகிற விமானத்துக்கு இவ்வளோ விலைன்றாங்க, நீ போடுற பேண்ட்டு சட்டைக்கு இவ்வளோ விலைன்றாங்க, இப்படி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதனால் அவரை கைது செய்து
இதெல்லாம் தெரியாம அரசியலுக்கு வந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக அவருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்காரு. அதாவது இவ்வளோ விபரீதம் நடக்குன்றதும் vijayக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்காரு. தெரிஞ்சுதான் vijay நிச்சயமாக அரசியலில் குதிச்சிருக்க மாட்டார். அவருடைய ஆதங்கம் என்னென்னா, அவரை சுற்றி இருக்கிறவங்கன்னா சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் அரசியல்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டிங்கன்னா படங்கள்லாம் சாதாரணமாக வெளியே வந்துடும்.
ம்.
இப்போ நீங்கள் அரசியல் ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு வருஷம் கூட ஆயிடுச்சு அரசியல் ஆரம்பித்து, உங்கள் படம் வெளியே வரலையே இன்றைக்கி வரைக்கும். பாவம் மக்கள்லாம் ஆவலாக காத்திருந்தாங்க பொங்கல் அன்னைக்கு ஜனநாயகத்தை அவர் கொடுத்துட போகிறான்னு.
ம்.
ஏன்னா ஜனநாயகமும் ஓண்டே இல்லையே, எங்கேருந்து ஜனநாயகத்தை கொடுக்க போகிறேன்?
ஓன்ட்ட jananayagan நான் தான் திரும்ப சொல்கிறேன், பனையூரை சுற்றி இருக்கிற மக்களுக்கு முதல்ல நீ உதவி செய், அப்புறம் தமிழ்நாட்டுக்கு உதவி செய்கிறதுல பிறகு பார்த்துக்கலாம்.
தவெக இன்னொரு திமுக அப்படின்ற மாதிரி பேசுபொருளெல்லாம் ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கு. அதாவது திமுகல எந்தெந்த கூறுகள்லாம் வைக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே தவெகவும் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது உண்மைதானா?
அது திமுகவும் தவெகவும் ஒன்றுன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம். ஏன்னா திமுகவுக்கு எதிராளி யாருன்னா தவெக தான், தவெகவுக்கு எதிராளின்னா திமுக தான். ஏன்னா இது வந்து திரையுலக போராட்ட சண்டை.
ம்.
ஏன்னா இப்போது திமுகவில் உதயநிதி தான் முதலமைச்சர் மாதிரி, துணை முதலமைச்சர்னு சீட்டில் உட்கார்ந்துருந்தாலும் முதலமைச்சர் அவர் தான்.
ம்.
நீங்கள் பார்த்துருக்கலாம் அவர் பேசுகிற மேடை பேச்செல்லாம், என்னமோ அவர் தான் என்னமோ இந்த தமிழ்நாட்டை உருவாக்கி வச்சிருக்கிற மாதிரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர் தான் உருவாக்கின மாதிரியும். என்ன அவரால் என்ன சொல்ல முடியல, டாக்டர் கலைஞர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குனார்னு பேசுகிறார். இன்னைக்கு காலையில் ஒரு இது கேட்டேன்.
இவருக்குமே அரசியல் பயணம் இருக்குல்ல சார். 2018ல இருந்து இவர் இது இப்போ வர இருந்துட்டு இருக்காரு அப்படின்னா, அவர் முதல்ல ஆரம்பிச்சது இளைஞர் அணியில ஆரம்பிச்சிருக்காரு, எம்எல்ஏ வந்திருக்காரு.
இருக்கட்டுங்க, இருக்கட்டும். அதாவது இந்த ஒரு வார்த்தையை நல்லா கவனிங்க. அவர் சொன்ன வார்த்தை, டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார்ன்றார். இப்போ அதுலேயே அவர் வந்து சின்ன பிள்ளைன்னு தெரியுது இல்லை.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குறது யாருன்னே தெரியலையே அவருக்கு, விளங்குதா? இப்போ இவர் வந்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் எப்படி? இவருடைய ஒரே நோக்கு ரெட் ஜெயண்ட், திரையுலக ரெட் ஜெயண்ட். ரெட் ஜெயண்ட் மூலமாக தான் எல்லாம் வரணும். இப்போ இடையில கூட இப்போ பொங்கல் சமயத்தில் பராசக்தின்னு ஒன்று வந்துச்சு.
ம்.
ரெட் ஜெயண்ட் மூலமாக தான் ப்ரொடக்ஷன் அது வெளியே வந்துச்சு. அது வேறு யாரோ ப்ரொடியூசராக இருந்தாலும் ரெட் ஜெயண்ட் மூலமாக தான் இந்த அளவுக்கு அதை வந்து பெரிய ஒரு ப்ரொமோட் பண்ணி அதை மார்க்கெட் பண்ணி வெளியே விட்டுருக்கிறாங்க. அதே சமயத்தில் என்ன வரக்கூடாது, jananayagan வராதபடிக்கு என்னென்ன பண்ணணும் பண்ணிட்டாங்க.
ம்.
ஏன்னா jananayagan வந்தால் பராசக்தி இல்லாமல் போயிருக்கும்.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் தான் jananayagan வராம இருக்கிறதுக்கு இது கொடுக்குறாரே, சப்போர்ட் பண்றாரே, jananayagan வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அது சும்மா, அது எந்த jananayagan வரணும்னு சொன்னார் அவர்? படம் கிடையாது, ஜனநாயக ஆட்சி வரணும்னு சொல்கிறார் அவர். அந்த படத்தை பற்றி அவர் சொல்லலை. அவர் அது சும்மா நம்ம நினச்சிக்கிறோம் படத்தை பற்றி பேசுகிறாருன்னு. இல்லை இல்லை, அவர் வந்து ரொம்ப, அதாவது உங்களை வந்து காலி பண்ணால் உங்களை வந்து நேரடியாக வந்து நீங்கள் மோசம்னு சொல்கிறத காட்டிலும் உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே கிடையாதுன்னு சொல்லியாச்சு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் சொல்கிறதெல்லாம் நம்புவீங்க.
ம்.
விளங்குதா? ரொம்ப ஈஸியாக உங்களை கீழே விழ தள்ளிடலாம். உங்களை மோசம்னு சொல்லிட்டா நீங்கள் என்னை விலகி ஓடிடுவீங்க. ஆனால் நீங்கள் நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லி உங்களை என் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் குழி நோண்டது ரொம்ப ஈஸி.
ம்.
என்ன, உங்களை தூரம் தான் குழி நோண்ட முடியாது. அந்த ஸ்டைல் பின்பற்றுகின்றாங்க அருமையான திராவிட முன்னேற்ற கழகம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் தவெகம் நிச்சயமாக ஒன்றாக இருக்கவே முடியாது.
நிச்சயமா சார். இப்போ திமுக அவங்களுடைய தேர்தல் களத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக தரப்புல இருந்து வாக்குறுதிகள் பட்டியல், முதற்கட்ட வாக்குறுதிகள் பட்டியல் வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் விட்டிருக்காரு.
ஆமாம்,
5 வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த 5 வாக்குறுதிகளை பற்றி கேட்கும் பொழுது sekar babu அவர்கள் சொல்ற பதில் என்ன அப்படின்னா, எங்களை பார்த்து எப்படியே காப்பி அடிச்சு வச்சிருக்கீங்க, இதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. நாங்கள் வெற்றி பெற போகிறோம், வெற்றி பெற போகிறோம் அப்படின்னா பொருளாதார அடிப்படையில் எந்த அளவுக்கு எப்படி வாக்குறுதிகளை மக்கள் தேவையானதை கொடுக்கணும்னு எங்களுக்கு தான் தெரியும். அவர் வந்து வாய்க்கு வந்தபடி விட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு.
நன்றி கெட்டவர் யார் தெரியுமா? sekar babu தான் நன்றி கெட்டவர்.
ம்
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து இப்போது எலெக்ஷனுக்கு இதெல்லாம் நாங்கள் மக்களுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லி தேர்தலாக செய்வோம்னு சொல்லும் பொழுது sekar babu என்ன பண்ண, அமைதியாக இருந்துட்டு நாங்கள் வேறு ஏதாவது ஒன்று செய்யணும் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணுமே தவிர எங்களை காப்பி அடிக்கிறான்னு சொல்வது மிக மிக தவறான காரியம். ஏன்னா sekar babu அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும்பொழுது தான், அருமையான அம்மா ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது தான் செய்யப்பட்ட இதே தேர்தல் வாக்குறுதியை மறுபடியும் என்ன பண்ணுறாரு அருமையான சகோதரன் edappadi palanisamy என்ன பண்ணுறாரு, வெளியிடுறாரு.
ம்
ஒன்றும் புதுசாக வெளியிடல. விடங்கதா இந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம edappadi palanisamy சொன்ன தேர்தல் அறிக்கை யாருடைய அறிக்கைன்னா அருமையான காலஞ்சென்ற பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய தேர்தல் அறிக்கை. அடுத்தது அவர் வழி வந்த அருமையான செல்வி ஜெயலலிதாவுடைய தேர்தல் அறிக்கை. அதை தான் மீண்டும் என்ன பண்ணுறாரு, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இவைகளெல்லாம் நிறுத்திவிட்டது, மீண்டும் நாங்கள் செய்வோம் என்று சொல்லி மிக தைரியமாக அருமையான edappadi palanisamy அவர்கள் சொல்லுகின்றார்.
ம்
என்ன இந்த 1000 2000 ஆக்குறார், அப்படியே டபுள் ஆக்குறார். என்ன நீங்கள் பெண்களுக்கு மட்டும் இலவச பஸ்ஸா? இல்லை, ஆண்களுக்கும் இலவச பஸ்ஸுன்றார்.
ம் ஆனால் இதெல்லாம் சாத்தியமானதா சார்?
என்ன அதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. அதுக்குள்ளே எனக்கு நீங்கள் கேள்வி கேட்டீங்க, பரவாயில்ல. இப்போ கொரோனா காலத்தில் என்ன லாக்டவுன், டோட்டலாக எல்லாம் லாக்டவுன், அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கிடைச்சதா இல்லையா?
கிடைச்சது.
ஒரு மாதம் கூட தவறாமல் அழகாக சம்பளம் வாங்கினாங்க. எந்த துறையும் இயங்கலைங்க. ஆனால் சம்பளம் கரெக்டாக அரசு துறையில் உள்ள நல்ல ஊழியர்களுக்கு, அத்தனை ஊழியர்களுக்கு அழகாக சம்பளம் போய் சேர்ந்தது. அப்போ நேர்த்தியான ஒரு நிர்வாகம் நடந்தது இல்லை.
ம்
எங்கேருந்து வந்துச்சு பணம்? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன சொல்கிறாங்க, அதே அரசு ஊழியர்களுக்கு இன்னும் பென்ஷன் வரல, சேலரி அரியர்ஸ் வரல, சரியா? இப்போ கேட்கறதுக்கு என்ன சொல்கிறாங்க, கஜானால பணம் இல்லை, there is no money in the government அப்படின்றாங்க. அதனால் பணத்தை கொடுக்காம இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அநேக அரசு ஊழியர்கள் கடந்த 3 வருஷம் காலமாக போராடிட்டு இருக்கிறாங்க சேலரி அரியர்ஸ்க்காக, பென்ஷனுக்காக 2 வருஷமாக சில ஆசிரியர்கள், அரசு ஆசிரியர்கள் போராடி கொண்டு இருக்கிறாங்க.
ம்
பர்சனலாக எனக்கு தெரியும். நான் ஏதோ சும்மா வேகா பேசலை. நான் அவங்க பேர்லேருந்து அவங்க எந்த காலேஜில் ஒர்க் பண்ணாங்க, எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணாங்க, எந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ண கட்டாயம் நான் கொடுக்க முடியும். என்கிட்ட இருக்க டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக, சரிங்களா? வேணா கமெண்ட்டில் கேட்டால் நான் அதெல்லாம் நான் சொல்ல நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் இப்போ நான் சொல்கிறதுனால அவங்க உடனே கொடுக்க போகிறாங்களா? இல்லை. கேட்டால் கவர்மெண்ட்டில் பணம் இல்லைன்றாங்க. ஆனால் அதை வந்து அருமையான edappadi palanisamy அப்படி சொல்லவே இல்லை. என்ன நீங்கள் 1000 என்ன பண்ணிட்டீங்க, கொடுத்து கொடுத்து என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறீங்க. அருமையாக அவர் நான் சொல்ல 2000 கொடுக்குறேன், ஆனால் நான் பணத்தை நான் காட்டுறேன் அப்படின்றாரு.
ம்
விளங்குதா? ரொம்ப ஈஸிங்க. அதாவது நான் இப்போ பொது வழியில் சொல்ல விரும்பலை.
எனக்கு தெரிஞ்ச சொல்லணும், என்னுடைய மனைவி அரசாங்கத்தில் வேலை செய்கிறாங்க, சரிங்களா?
ம்.
வேலை செய்தார்கள், இப்போ இல்லை, அவங்க ரிட்டையர் ஆயாச்சு. என்ன வேலை செய்தார்கள். அப்போது அருமையான முதலமைச்சர் எடப்பாடி தான் அப்போ முதலமைச்சராக இருக்கிறாங்க. edappadi palanisamy தான் முதலமைச்சராக இருக்கிறாங்க. லாக்டவுன் பீரியட் அப்போது இவங்க ஆஃபீஸில் உள்ளவங்களாம் பேசிக்கிட்டாங்களா, என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, அடுத்த மாதம் நமக்கு சம்பளம் வருமோ இல்லையோ தெரியல.
ம்.
ஏன்னா என் மனைவியோ அவங்க அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டில், சரிங்களா? அதனால் இவங்களுக்குள்ள இந்த அக்கௌண்ட்ஸ் இது தெரியும் இல்லையா, எவ்வளோ பணம் டெபாசிட் ஆகும், எவ்வளோ பணம் இருக்குது நிலுவையில், எப்படி கொடுக்க போகிறாங்கன்றது. அப்படி அவங்களுக்குள்ளே கலந்து ஆலோசிக்கும் பொழுது அடுத்த மாதம் நமக்கு சம்பளம் வருமா இல்லையான்னு பெரிய சந்தேகத்தில் இருக்கும்போது அருமையான திரு edappadi palanisamy அவர்கள் அருமையான ஒரு காரியத்தை செய்தார். அதை செய்தவன என்ன ஆயிடுச்சு, எல்லாருக்கும் வர வேண்டிய பணம்லாம் வந்துடுச்சு.
ம்.
அரசாங்கத்துக்கு வர வேண்டிய பணம் வந்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் சம்பளத்தை நிறுத்த வேணாம், ஸ்மூத்தாக நீங்கள் என்ன பண்ணலாம், எல்லா அரசாங்க ஊழியர்களுக்கும் சம்பளத்தை கொடுத்துடலாம்னு சொல்லி அழகாக நிர்வாகம் பண்ணார். அதனால் sekar babu சொல்லுகின்ற காரியம் என்ன முட்டாள்தனமான காரியம். ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போது sekar babu செய்கின்ற காரியத்தை நான் சொல்லிடுறேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட இருந்து என்ன பண்ணுறாரு, குழி பறிச்சிட்டு இருக்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, கூட இருந்தால் தான் குழி பறிக்க முடியும்.
ஆமா.
அதை அழகாக செய்கிறார் sekar babu, அழகாக செய்துட்டு இருக்கிறார்.
ம். அப்ப திமுகவுக்கு உண்மையா இல்ல.
ஏன்னா அவருக்கே தெரியும் திமுக இதோட ஒழிய போகுதுன்னு அவருக்கு தெரியும்.
ம்.
திமுக வீட்டுக்கு போகும்போது நல்லா தெரியும். தெரிஞ்ச sekar babu இப்படிலாம் சொல்லி என்ன பண்ணுறாரு, இன்னும் கொஞ்சம் அப்படி கிண்டி விடுறாரு எல்லாத்தையும். விளங்குதா? நீங்கள் வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் sekar babu மறுபடியும் எங்கே வந்துடுவார், அவருடைய தாய் கட்சிக்கு மறுபடியும் வந்துடுவார்.
ம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திரும்ப வருவார். செந்தில் பாலாஜியும் வருவார். நீங்கள் வேணா நடக்குதா இல்லையா பாருங்க.
ம். நிச்சயமா சார். 2021க்கு பிறகு 4.5 வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு திமுக ஆட்சி அமைஞ்சு. பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது இன்று வரையிலுமே ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு.
ஆமாம்,
ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய vck ஈரோடு மாவட்டம் அந்தியூர் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ஒருவருடைய மகன் வந்து பெண்களை துன்புறுத்துனதா ஒரு செய்தி வந்து வெளியாகியிருக்கு. இது மட்டும் இல்லை, காவல் அதிகாரிகள்னாலேயே காவல் பெண்மணிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகளும் வெளியாயிட்டு இருக்கு. ஏன் சார் இந்த மாதிரி என்ன நடக்குது?
அதாவது விசிகான்ற கட்சி ஆரம்பத்திலிருந்தே சரியில்லை, இப்போ இல்லை, ஆரம்பத்திலிருந்தே ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருப்பதனால தான் அது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
அது அருமையான தொல் thirumavalavan உக்கு நல்லாவே தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெளியே வந்து பாருங்களேன், அவங்க கட்சியினரே என்ன சொல்கிறாங்க, நமக்குன்னு ஆட்சியில் பங்கு வேணும், துணை முதலமைச்சர் வேணும் அப்படின்னு அவங்க கட்சி சார்ந்தவங்களே சொல்கிறாங்க.
ம். ம்.
ஏன் நீங்கள் தைரியமாக வெளியே வந்துட்டு நீங்கள் இதெல்லாம் கேளுங்களேன் பார்ப்போம் அவங்கள்ட்ட. அப்போ அந்த கட்சி சார்ந்த அந்த தொண்டர்கள், இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, மாவட்ட செயலாளருடைய மகனே ஒரு பொங்கல் விழாவுக்கு வந்த பெண்ணை அவர் தவறாக அவர் ஒரு பலாத்காரம் பண்ணாருன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி சொல்லும் பொழுது என் மனசு வேதனையாக இருக்குது. ஏன் வேதனையாக இருக்குன்னா, அரசியலில் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யலாமா? அதுவும் நீங்கள் வளர்ந்து வர்ற ஒரு அரசியல் கட்சி, இதை யார் கேள்வி கேட்கணும்? அந்த தலைவர் தான் கேட்கணும். என்ன, அந்த தலைவரே திருமணம் ஆகாதவர், சரிங்களா?
ம்.
அப்போ திருமணம் ஆகாத அந்த தலைவருக்கு ஒருவேளை பெண்களை குறித்து என்னன்னு தெரியலையோ? ஏன் அவர் கூட பிறந்தவங்கெல்லாம் பெண்கள் இருக்கிறாங்களே, அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தெரிஞ்சவர் ஏன் தொண்டர்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க கேள்வி கேட்கக்கூடாதா? இதுக்கு ஏதாவது அறிக்கை விட்டாரா?
இல்ல.
இல்லை. ஏன் விடலை? அப்போது கடந்த ஒரு 6 மாத காலமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா விசிகாவுடைய உண்மை முகம் வெளியே வருது. பல இடங்களிலே நடுரோட்டில் போராட்டம் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க, இந்த பாலியலில் ஈடுபடுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய சுய ரூபம் வெளியே வருது. இந்த ஜீனுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஜீனை நீங்கள் அடக்கவே முடியாது. எப்படியும் ஒரு நாள் ஏதாவது ஒரு வகையில் வெளியே வந்துடும். அது அந்த மாதிரி இந்த விசிகால இருக்கின்றவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா முரடர்கள் போல இருப்பாங்க, ரவுடிசம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க, மக்களுக்காக சேவை செய்கின்றவர்கள் இல்லைங்க.
ம்.
என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த உருவம், அவங்க பார்க்குற பார்வை, அவங்க தோரணை, அவங்க பண்ணுற ஸ்டைல் எல்லாமே தாங்க பெரிய என்னமோ கும்பனுங்கிற மாதிரியும், தங்களை விட்டால் யாருமே இல்லைன்ற மாதிரியும், அரசியல்வாதிகளாக இல்லை, அவங்க ஒரு மாதிரி மிரட்டக்கூடியவர்களாக இருக்கின்றாங்க, மக்களை மிரட்டக்கூடியவர்களாக இருக்கின்றாங்க. பாவம் அந்த பெண்மணியுடைய குடும்பத்தில் நிச்சயமாக அவங்களால கேள்வி கேட்க முடியாத நிலையில் இருந்திருக்கும்.
ம்.
காவல்துறையில் போய் அவங்க புகார் கொடுத்தாலும் காவல்துறையில் யாரும் எடுக்க மாட்டுறாங்க. புகார் கொடுக்குறவங்க தூக்கி உள்ளே போட்டுடுறாங்க.
ம்.
அது ஏன் இந்த விசிகாவுக்கு மட்டும் இந்த காவல்துறை இவ்வளவு என்ன அவங்க வந்து உதவியாக இருக்கிறாங்க? ஒன்றுமே விளங்கலை. காவல்துறை நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் 3 மாதம் காலம்தான், அதுக்கு பிற்பாடு அப்படியே ஆட்சி கவிழ போகுது, வேற ஆட்சி வரப்போகுது
ம். ம். இந்த மாதிரியான செய்திகள் வந்து விசிகாவிற்கு இந்த தேர்தல் காலத்துல பாதிப்பை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா. இப்பவே எனக்கு ஒரு முக்கியமான ஒருத்தருங்க ஒரு 4 நாட்கள் முன்பதாக அவர் விசிகாவுடைய தலைவருக்கு ரொம்ப டியர் ஃப்ரெண்டு, தொல் thirumavalavan டியர் ஃப்ரெண்ட் அவர். திடீர்னு 4 நாட்கள் முன்பதாக என்னை கைபேசியில் தொடர்பு கொண்டு சொல்கிறாரு, ஐயா இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குது, அவன் சரியில்லையா? எப்படி அவன் சரியில்லையா? இவர் மூத்தவர் தான் அவரை விட. அவன் சரியில்லையா, நீங்கள் அவனை நீங்கள் திட்டும் போதெல்லாம் எனக்கு கோபம் வரும், ஆனால் இப்போது நான் உங்களுக்கு சப்போர்ட்டியா, அவன் சரியில்லையான்னு சொல்லி எனக்கு கைபேசியில் தொடர்பு கொண்டு என்று சொன்னார்.
ம்.
அதனால் திமுகவும் இந்த விசிகாவை கூட வச்சிருந்தாலும் மைனஸ் பாயிண்ட் தான் இப்போ. அந்த மாதிரி நிலையில் தான் இருக்குது இப்போ, வேறு வழியே இல்லை. எப்படி அவர் பேரை காப்பாற்ற போகிறார் அருமையான thirumavalavan எனக்கு தெரியல. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்புன்றாங்க. இப்போ இந்த காவல்துறையில் பாருங்கள் என்ன ஆகுது, ஒரு காவல் அதிகாரி என்ன பண்ணுறாரு, முதல்வருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கின்றவர் அங்கே வந்த காவல்துறை ஒரு பெண்மணியை, காவலாளி, அவங்களும் பெண் காவலர் பாருங்க, அவங்களுக்கு போய் பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கிறார். சரிங்களா? இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் டோட்டலாகவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கே ரோட்டில் போனாலும் இல்லை, காவல்துறையிலையும் இல்லை, செவிலியர்லேயும் இல்லை, அரசியல்லையும் இல்லை, எங்கேயுமே பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது.
ம்.
என்ன அண்ணா யூனிவர்சிட்டியில் இல்லை, என்ன வேறு ஏதோ ஒரு யூனிவர்சிட்டிலையும் நடந்தது. அதே மாதிரி எங்கே ஐடியிலேருந்து வந்த பிள்ளைக்கும் பிரச்சனை நடந்தது. இப்படி திமுக ஆட்சியில் எங்கேயுமே பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை.
ம். கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்துல பெண்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு இருக்கு, நாங்க பெண்களை அவ்வளோ அழகா பாதுகாத்துட்டு இருக்கோம்னு சொல்றாங்களே.
அவங்களுக்கு முதல்ல பாதுகாப்பு இருக்குதா? எனக்கு பெரிய கேள்வி. அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? உங்களுக்கு பாதுகாப்பு இருந்தால், அருமையான கனிமொழிக்கு பாதுகாப்பு இருந்தால், ஏங்க நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறீங்க? நீங்களும் குடும்பத்தில் தான் இருக்கிறீங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையே. நீங்கள் ஒரு பெண் தானே, பெண்களுக்கு பாதுகாப்பை நீங்கள் சொல்கிறீங்க, கொடுக்குறாங்க, உங்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கலையே. உங்களையே தூரம் தான் தூக்கி வச்சிருக்கிறாங்க. வேணா ஊறுகா மாதிரி தொட்டுக்கிறாங்க, உங்களை தூக்கி வச்சுக்கிறாங்க. ஏதாவது தென்னாட்டு பகுதியில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதியில் உங்களை என்ன பண்ணுறாங்க, இப்போ தேர்தல் அதிகாரி தேர்தலுக்கு உங்களை வச்சிருக்கிறாங்க.
ம்.
என்ன எதுக்கு வச்சிருக்கிறாங்க? தேர்தல் வரனால வச்சிருக்கிறாங்க. ஜெயிச்ச பிறகு ஜெயிச்சிடறாங்களோ தோக்குறாங்களோ அதுக்கு பிற்பாடு உங்களை தூரம் தூக்கி போட்டுற போகிறாங்க. அந்த நேரம் மட்டும்தான் ஊறுகா மாதிரி தொட்டுக்க வச்சுக்கிறாங்களே தவிர என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க உங்களுக்கு ஆட்சியில்? அவங்க கழகத்தில், அவங்க கட்சியில் உங்களுக்கு என்ன பதவி கொடுத்துருக்குறாங்க? ஏன் உங்களை துணை முதலமைச்சராக உட்கார வைக்கக்கூடாதா?
ம்.
ஏன் அதை செய்யலை? சிந்திச்சு பார்க்கணும் இதெல்லாம். என்ன அதனால் பாவம் கனிமொழி ஏதாவது ஒன்று அப்படி பேசினாதான் அவங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க முடியும்.
ம்.
அந்த மாதிரி நிலையில் அவங்க இருக்கிறாங்க, அவங்க நிலைமையும் அப்படி இருக்குது.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ திமுக கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கும் போது 2026 தேர்தல் களம் அப்படின்றது எப்படி மாறும்னு தெரியாது. அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை.
ஆமாம் ஆமாம்,
congress கட்சி, congress வந்து உடைந்து தவெகவோட போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்புல இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பு திமுகல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. vck திமுக கூட தான் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இரண்டு பேருமே கேட்குற ஒரு விஷயம் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, தொகுதிகள் அதிகமாக வேணும் அப்படின்றது தான். இது இரண்டையுமே திமுக கொடுக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் தான் கூட்டணியை தீர்மானிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தேர்தல் களம் அப்படின்றது திமுகக்கு எந்த அளவுக்கு சவாலாக இருக்கும்?
நிச்சயமாக இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பெரிய ஒரு அடிதான் இது. என்னென்னா, அருமையான டாக்டர் கலைஞர் இருக்கும்போது அவருக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல யார் யாரை வச்சா நல்லா இருக்கும்னு. அடுத்தது அருமையான மூத்த நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் அருமையான அன்பழகன் இருந்தார், அவரும் போயிட்டார்.
ம்.
துரைமுருகன் இருக்கிறாரு, ஆனால் ஒன்றும் அவருடைய பேச்சு எடுபடாது என்ன சொன்னாலும்.
அருமையான பொன்முடி இருக்கிறார், சும்மா தான் பேருக்கு தான் இருக்கிறாரு, அவருக்கும் இதாகலை. அடுத்தது டிஆர் பாலு, அவரும் பேருக்கு தான் இருக்கிறாரு. ஏன்னா அவர்கிட்ட கொஞ்சம் பணம் அதிகமாக இருந்தாலும் அவர் பொருளாளராக வச்சுருக்கிறாங்க. இந்த ஜெகத் ரட்சகன் ஒருத்தர் இருக்கிறார், அவர் இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறார் சும்மா பேருக்காக. இப்படி இந்த மூத்த நிர்வாகிகள் யாரையும் என்ன பண்ணுறதில்லை, இவங்க சட்டையே பண்ணுறது கிடையாது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்நாள் பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு நல்லா தெரியும் வீட்டுக்கு போகிறோம், நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, அவங்களே பேசுகிற பேச்சு இது, அவங்க குடும்பத்தில் பேசுகிற பேச்சு இது.
ம்.
நமக்கு இருக்கிறது இன்னும் 2 மாதம்தான், எப்படியும் பிப்ரவரி மாதம், அடுத்த மாதம் கடைசியில் தேர்தல் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துட்டாங்கன்னா நாம் எதுவும் சம்பாதிக்க முடியாது. அதுக்கு முன்னாடி எந்தெந்த டெண்டர் இருக்கோ, என்னென்ன கட்ட முடியுமோ, என்னென்ன திட்டங்கள் இருக்கோ, எல்லா திட்டங்களுக்கும் போட்டு என்ன பண்ணுங்க, பணத்தை வாங்கிருங்க என்ற முடிவில் அவங்க இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு நல்லா தெரியும். நான் இதை வந்து ஏதோ சும்மா யாரோ சொல்லி கேட்டதை நான் சொல்லலை, உண்மையாக நடக்கிறத நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இப்படி நான் சொல்லும்போது சிலருக்கு என் மேலே கோபம் வரதான் செய்யும் திராவிட முன்னேற்ற கழகத்தில். அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு மக்களுக்கு நல்லது நடக்கணும், அது ஒன்று தான் என்னுடைய புத்தியில் இருக்குது. மக்கள் நன்றாக இருக்கணும். இதற்காக இந்த 4.5 வருஷம் காலமாக ஒன்றுமே நீங்கள் செய்யலை. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த தேர்தல் ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அடுத்தது அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களே அவங்களுக்கு எதிரிகளாக மாற போகிறாங்க.
ம். ம்.
ஏன்னா Congressல இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுச்சுன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர்களுக்கும் பங்கு போயிருக்குது. கூட்டணி விட்டு வெளியே வந்து அடுத்து என்ன பண்ணுவாங்க, நிச்சயமாக எதிரியாக தான் பார்த்து சொல்லுவாங்க.
ம்.
விசிகால உள்ளவங்களுக்கும் பங்கு போயிருக்குது.
ம்.
இப்போ விசிகா வெளியே வந்துச்சுன்னா என்ன ஆகும், நிச்சயமாக இவங்களுக்கு எதிரியாக மாறி இவங்க என்னென்ன பண்ணாங்க எல்லாத்தையும் சொல்ல தான் போகிறாங்க. இது நடக்க தான் போகுது. இப்போ எனக்கு மும்முனை போட்டியாக வருமோ என்கின்ற பெரிய சிந்தனை எனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கின்றது வருகின்ற தேர்தல் 2026.
ம். நிச்சயமா. இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விகள் அனைத்துக்குமே ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும், ஹெல்த் டிப்ஸுக்கும், ஹெல்த் கேருக்கும்,
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.